Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வார்த்தை நான் வாசிக்கிறேன். எஸ்தர் சரித்திர புஸ்தகத்தில் ரெண்டாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தில் ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன். அப்போது ராஜாவை சேவிக்கிற அவனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, ரூபவதிகளாய் இருக்கிற கன்னி பெண்களை ராஜாவுக்காக தேட வேண்டும். இந்த வார்த்தையை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ரூபவதிகளாய் இருக்கிற கன்னி பெண்களை ராஜாவுக்கு ராஜாவுக்காக தேட வேண்டும். ஆமென். பாருங்க, அன்னைக்கு எஸ்தர் ராஜாத்தி இவங்க இந்த அகாஸ்வேரு ராஜாவுக்கு ராஜஸ்திரியா ஏற்படுத்தப்பட்டாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராஜ சமூகத்துல அநேக கன்னி பெண்கள் கொண்டு வரப்பட்டாங்க. அந்த இந்த அகாஸ்வேரு ராஜா என்கிறவர் அன்னைக்கு மேதியா பெர்ஷியா தேசத்துடைய ராஜாவா இருந்தார். இவர் நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளை அரசாட்சி செய்து கொண்டிருந்தார். அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ராஜா. இந்த ராஜாவுக்காக ஒரு பெண் தேட வேண்டும் என்று சொல்லி அவருடைய ப பணிவிடைக்காரர்களுடைய வேலைக்காரர்கள் அநேக பணிவிடை பெண்கள், அநேக அழகான பெண்களை அன்னைக்கு அரண்மனைக்கு கொண்டு வந்தாங்க. பாருங்க, நிறைய பெண்கள் அன்னைக்கு வந்தாங்க அந்த அரண்மனைக்கு. அதுல எத்தனையோ பெண்கள் வந்திருந்த அந்த இடத்துல எஸ்தர் ராஜாவுடைய கண்களை தயவு கிடைத்து எஸ்தரை அந்த ராஜா தனக்காக ராஜஸ்திரியாக அவர் தெரிந்து கொண்டார். எத்தனையோ பேர் அன்னைக்கு வந்திருந்தாங்க. ஆனாலும் எஸ்தர் ராஜாவுக்காக, அல்லேலூயா, அந்த வார்த்தை ராஜாவுக்காக தேடப்பட்டவள். அல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கும் கூட நீங்கள் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. அல்லேலூயா. இந்த உலகத்துல அநேக மத்தியில ஆண்டவர் உங்களை தேடி பிடிச்சிருக்கிறார். அல்லேலூயா. இந்த எஸ்தர் அகாஸ்வேரு ராஜாவுக்காக தேடி தெரிந்து கொள்ளப்பட்டது போல நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்காக தேடி தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. அல்லேலூயா. உங்க வம்சத்துல, உங்க பரம்பரையில ஆண்டவர் உங்களை தேடி பிடிச்சிருக்கிறார். நீங்களா இந்த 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 ரட்சிப்புக்குள்ள நீங்க வரல. அல்லேலூயா. பாருங்க, யோவான்ல நாம் வாசிக்கிற பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார் நம்மை பார்த்து, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. அநேக ஜனங்கள் மத்தியில, ஆயிரம் பேர் மத்தியில ஆண்டவர் உங்களை தேடி பிடிச்சிருக்கிறார். அல்லேலூயா. சும்மா இல்லைங்க, நீங்க ராஜாவுக்கு தேவை. நீங்க ராஜாதி ராஜாவுக்கு தேவைங்கிறதுனால ஆண்டவர் உங்களை தேடி தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. You are a chosen vessel. அல்லேலூயா. நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, நீங்க தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. பாருங்க, தாவீதை குறித்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்னு சாமுவேல்ல நாம் வாசிக்கிறோம், சவுல் ராஜா தேவனுக்கு பிரியமில்லாததை செய்த போது ஆண்டவர் பெத்லகேமியன் ஆகிய ஈசாயின் குமாரர்ல ஆண்டவர் ஒரு மகனை தெரிந்து கொள்ளுகிறார். அப்போ இந்த சாமுவேல் அபிஷேகம் பண்ணுவதற்காக போகும் பொழுது அந்த ஈசாய் பாருங்க, அவருடைய எல்லா பிள்ளைகளையும் சாமுவேலுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறார். ஏன்னா அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஆஹ் நல்ல தோற்றம் உள்ளவர்களா இருக்கிறாங்க. ஒரு ராஜாவுக்கான எல்லா தகுதியும் அவங்க கிட்ட இருக்குது. அப்போ அந்த ஒரு ஒருத்தரா அந்த சாமுவேலுக்கு முன்பாக அந்த ஈசாய் நிறுத்தும் பொழுது சாமுவேல் பாருங்க, இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல, கடைசியா எட்டாவதா தாவீது கொண்டு வந்து நிறுத்தப்படுறாரு. ஆண்டவர் அவனை தெரிந்து கொள்றார். அப்ப தேடுறாரு பாருங்க, முதல் பிள்ளை வரான் அவன் இல்லை, ரெண்டாவது பிள்ளை வரான் அவன் இல்லை, மூன்றாவது பிள்ளை வரான் அவன் கிடையாது. இப்படி ஏ எட்டாவது ஏழு பிள்ளைங்கள் கடந்து எட்டாவதா தாவீதை அவர் தெரிந்து கொண்டார். அப்ப தேடப்படுறார். ஈசாயின் எட்டு குமாரர்ல தாவீது தேடி தெரிந்து கொள்ளப்பட்டார். அதே போலதான் நீங்க தேடி தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. உங்களை உங்களை அற்பமா நீங்களே எண்ணிக்காதீங்க. நீங்க கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க, கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. அல்லேலூயா. உங்க மேல ஒரு காலிங் இருக்கு, உங்க மேல ஒரு பர்பஸ் கர்த்தர் வச்சிருக்கார். நீங்க சாதாரண ஆள் கிடையாது. பாருங்க, எலிசா தீர்க்கதரிசி ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் போது பாருங்க, எலியா தீர்க்கதரிசி அவரை அபிஷேகம் பண்ண போறாரு. அப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஏர் மாடு பூட்டி உழுது கொண்டு இருக்கிறாங்க அந்த எலிசா. அப்போ அந்த எலிசா எத்தனாவது ஏர் ஓட்டி கொண்டிருக்கிறார் கேட்டீங்கன்னா பன்னிரெண்டாவது ஏர் ஓட்டி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த எலியா பாருங்க, முதல் ஏருக்கு போறாரு, அவங்க இல்ல. ரெண்டாவது போறாரு, அவனும் கிடையாது. மூன்றாவது போறாரு, அவனும் கிடையாது. கடைசியா பனிரெண்டாவது ஏர் மாடு ஓட்டிட்டு இருக்கிற எலிசாவை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அப்ப தேடப்படுறாங்க. அல்லேலூயா. நீங்க தேடப்பட்டிருக்கிறீங்க. தேவன் இந்த உலகத்துல உங்களை தேடி கர்த்தர் கண்டுபிடிச்சிருக்கிறார். அல்லேலூயா. நீங்க தேவனுக்கு மிகவும் பிரியமானவங்க. ஆண்டவருடைய ஒரு பெரிய திட்டத்துக்காக, பெரிய நோக்கத்துக்காக நீங்கள் தேடப்பட்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆகினால் இந்த காலை வேளையில உங்களை நீங்களே அற்பமா எண்ணாதீங்க. நீங்க கர்த்தருக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்க மேல ஒரு பெரிய நோக்கம் வச்சிருக்கிறாரு. ஆகினால் அதை மறந்துடாதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.